ஒரு பெண் பேருந்தில் ஏறி அமர்ந்து இடம் போதாத காரணத்தால் அருகில் இருந்தவரை திட்டிக் கொண்டே இருந்தாள். அதை அவர் கண்டுகொள்ளாமல் அமைதியாக இருந்த பொழுது, அந்த பெண் உங்களை திட்டிக் கொண்டு இருக்கும் பொழுது ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று அருகில் இருந்த மற்றொரு பெண்மணி கேட்டார். அதற்கு அவர் புன்னகையுடன், எனது பயணம் மிக குறுகியதாக இருப்பதால் முக்கியமற்ற ஒன்றை பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை, ஏனென்றால் நான் அடுத்த நிறுத்தத்தில் இறங்குகிறேன் என்று பதிலளித்தார். இந்த பதில் அவரை திட்டி அந்த பெண்ணை மிகவும் யோசிக்கச் செய்தது. எனவே அந்த பெண்மணி அவரிடம் மன்னிப்பு கேட்டாள். மேலும் அவருடைய வார்த்தைகள் பொன்னெழுத்தால் எழுதப்பட வேண்டும் என்றும் இவள் நினைத்தாள். ஆம், இவ்வுலகில் நமது நேரம் மிக குறைவு என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பயனற்ற வாக்குவாதங்கள், பொறாமை, மற்றவர்களை மன்னிக்காதது, அதிருப்தி மற்றும் மோசமான அணுகுமுறைகள் ஆகியவை நம்முடைய நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்கும் ஆபத்தானது. யாராவது உங்களுடைய மனதை காயப்படுத்தினார்களா? யாராவது உங்களை காட்டிக் கொடுத்தார்களா? மிரட்டினார்களா? ஏமாற்றினார்களா? அல்லது அவமானப்படுத்தினார்களா? ஓய்வெடுங்கள், மன அழுத்தத்திற்கு ஆளாகாதீர்கள். ஏனென்றால் நம்முடைய பயணம் மிக குறுகியது. காரணமில்லாமல் யாராவது உங்களை அவமானப்படுத்தினார்களா? உங்களுக்கு பிடிக்காத கருத்தை யாராவது தெரிவித்திருக்கிறார்களா? அமைதியாயிருக்கவும், புறக்கணிக்கவும், மன்னிக்கவும், மறக்கவும் பழகிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்முடைய பயணம் மிக மிக குறுகியது. நம்முடைய பயணத்தின் நீளம் யாருக்கும் தெரியாது. நாளை என்பதை யாரும் பார்க்க முடியாது. அது எப்போது நிறுத்தப்படும் என்றும் யாருக்கும் தெரியாது. நண்பர்களையும் குடும்பத்தினரையும் மற்றும் நமக்கு கீழ்ப்பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் அனைவரையும் பாராட்டுவோம். நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்சங்காலம் தோன்றி பிறகு தோன்றாமற் போகிற புகையைப் போல் இருக்கிறதே. குறுகிய காலத்தை மகிழ்வோடு கடந்து செல்வோமா?